வணக்கம். காலமெல்லாம் என்னை தன் கொத்தடிமையாய் கொண்டிருக்கும் கையில் கிளிதாங்கிய கோலக்கிளியாம் மரகதவல்லி மதுரையின் அரசி மீனாட்சி என் பச்சை புடவைக்காரியின் திருப்பாத கமலங்களைத் தொட்டு வணங்கி, இதை பார்க்கின்ற நீங்கள் எல்லோரும் எல்லா நலனும் பெற்று வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையும் அவள் முன் வைத்து varalottirengasamy ஆகிய நான் இன்று இதனை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன்.
ஒரு பெரிய கோடீஸ்வரர் வீட்டைச் சேர்ந்த ஒருவர் காலமாகிவிட்டார். அவர் எங்களுக்கு சொந்தமில்லை என்றாலும் ஓரளவு நன்றாகவே தெரியும். அதனால் துக்கம் கேட்கப் போக வேண்டிய ஒரு கடமை இருந்தது. நானும் என் மனைவியும் ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலை அந்த வேலைக்காக போயிருந்தோம். நாங்கள் போன பொழுது அந்த மனிதர் இறந்து பல நாட்கள் ஆகியிருந்தன. இறந்தவருக்கு வயதும் மிகவும் அதிகம் என்பதால் அது ஒரு மாதிரியான கல்யாண சாவாகவே கருதப்பட்டது. அதனால் இறந்த மனிதரை பற்றி பல சுவாரஸ்யமான விஷயங்களை நாங்கள் பரிமாறிக்கொண்டோம். இந்த நிகழ்விலே என் மனதை மிகவும் உறுத்திய விஷயம் இதுதான். நாங்கள் இருந்த அந்த ஒரு மணி நேரத்தில் அவர்கள் எங்களுக்கு ஒரு டம்ளர் தண்ணீர் கூட தரவில்லை. கல்யாணம் விசாரிக்க போனால் ஒன்றும் கொடுக்காவிட்டாலும் பரவாயில்லை, துக்கம் கேட்க வந்தவர்களுக்கு ஏதாவது சாப்பிட குடிக்க கொடுத்தே ஆக வேண்டும் என்ற மரபு இன்றும் பல சமூகங்களில் பின்பற்றப்படுகிறது. அந்த கோடீஸ்வரர் சமூகத்திலும் அந்த மரபு இருக்கிறது என்று எனக்கு தெரியும். என்றாலும் அந்த மரபையும் உடைத்து ஒரு கல்யாணச்சாவை விசாரிக்க வந்தவர்களுக்கு ஒன்றுமே கொடுக்காமல் அனுப்பியதை என்னால் இன்றளவும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதேபோல் இன்னொரு சம்பவம். ஏறக்குறைய 30 வருடங்களுக்கு முன் ஒரு பெரிய கார்ப்பரேட் நிறுவனத்தின் ஆலோசகராக இருந்தேன். நிறுவன தலைவர் அழைக்கும் பொழுதெல்லாம் போக வேண்டும், அவருடைய சந்தேகங்களை நிவர்த்தி செய்ய வேண்டும். நாங்கள் கேட்ட ஃபீஸை கொடுத்து விட்டார்கள். வேலையிலும் பெரிதாக சிக்கல் ஒன்றுமில்லை. அங்கேயும் என் மனதில் இருந்த ஒரே உறுத்தல் இதுதான். அந்த வேலை சம்பந்தமாக அந்த நிறுவன தலைவரை 60-70 முறை பார்த்திருப்பேன். அவரை பார்க்க வேண்டுமென்றால் காலை 11 மணிக்கு போய்விட்டு ஒரு மணி நேரம் மதியம் 1 மணி 1:30 மணி வாக்கில் திரும்புவேன். அந்த 60-70 முறைகளில் ஒரு முறை கூட அவர் காஃபி டீ ஏதாவது சாப்பிட்றீங்களா என்று ஒரு மரியாதைக்காக, ஒரு நடிப்பிற்காக கூட கேட்கவில்லை. முத்தாய்ப்பாக நடந்ததுதான் முக்கியமானது. ஒரு வழியாக அந்த நிறுவனத்தின் வேலையை முடித்து கொடுத்தேன். தலைவரின் சந்தேகத்தை எல்லாம் தீர்த்து கொடுத்தேன். பில் பாக்கி எதுவும் இல்லை. கடைசி முறையாக தலைவரை பார்த்து விடைபெற்று வர போயிருந்தேன். எல்லாம் முடித்துவிட்டு கிளம்பும்போது தலைவர் என்னை வாசல் வரை வந்து வழி அனுப்பி வைத்தார்.
ஆடிட்டர் சார், உங்களுக்கு ஒரு விஷயம் ஆச்சரியமாக இருந்திருக்குமே. 60-70 தரம் பார்த்தபோது ஒரு தரம் கூட நான் உங்களுக்கு காஃபி டீ வாங்கி கொடுக்கலன்னு நினச்சிருப்பீங்க இல்லையா? என்ன கஞ்சன்னு கூட நினச்சிருப்பீங்க இல்லையா? அதெல்லாம் இல்லை என்று மழுப்பினேன். இந்த பக்கம் கிடைக்கிற காஃபி டீ எல்லாம் அவ்வளோ நல்லா இருக்காது, உடம்புக்கு கெடுதல் பண்ணும். உங்கள் மேலே உள்ள அக்கறையினால தான் நான் வாங்கி கொடுக்கல. அவர் சொன்னார். என்னுடைய மனம் கூச்சல் போட்டது. யோ, உங்கள் ஆஃபீஸ் சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்குது. இங்கே 100 ஹோட்டலில் நல்ல காஃபி டீ கிடைக்கும். 20 வருஷமாக இதே பேட்டையில் குப்பை கொட்டிகிட்டு இருக்கிறவன், இதே பேட்டையில் நல்ல காஃபி டீ சாப்பிட்டு கல்லு குண்டு மாதிரி இருக்கிற என்னை பார்த்தே தெரிஞ்சுக்கலாமே. சரி, அப்படியே இந்த பக்கத்தில் நல்ல காஃபி டீ இல்லைன்னா இந்த 60 தரத்தில் ஒரு தரையாவது உங்கள் ஆஃபீஸ் வாசலில் 10 கார் 20 டூ வீலர் நிற்குது இல்லை, அதில் ஒரு ஆள் அனுப்பிச்சு நல்ல காஃபி டீ வாங்கி வர சொல்லியிருக்கலாமே. இதையெல்லாம் வெளியில் சொல்லவில்லை. மழுப்பலாக சிரித்துவிட்டு கிளம்பிவிட்டேன். சமீபத்தில் இதற்கெல்லாம் மருந்து போட்டதைப் போன்ற ஒரு நிகழ்வு நடந்தது. சென்னையிலே உள்ள உறவினர் வீட்டிற்கு துக்கம் விசாரிக்க நானும் என் மனைவியும் சென்றிருந்தோம். இறந்தவருக்கு 80 வயதிற்குள் தான் இருக்கும். என்றாலும் சற்றும் எதிர்பாராத வகையில் மரணம் நிகழ்ந்து விட்டது. அதனால் அவருடனேயே வசித்து வந்த மனைவிக்கு அதிர்ச்சி, துக்கம், இந்த சமயத்தில் ஏற்படக்கூடிய ஒரு மெல்லிய குற்ற உணர்வு கூட இருந்தது. இறந்தவரின் ஒரே மகனும் ஆடிப்போயிருந்தான். தாயும் மகனும் இறந்தவரின் சகோதரர் வீட்டில் இருந்தார்கள். ஒரு மணி நேரம் பேசிக்கொண்டிருந்தோம். அப்பொழுது இறந்தவரின் 84 வயது சகோதரர் என்னிடம் சொன்னார், வாழ்க்கையில் ஒரு கட்டத்துக்கு மேலே சின்ன சின்ன விஷயங்களை சந்தோஷத்தை அனுபவிச்சுட்டு போயிட்டே இருக்கணும், பெருசாக எதுவும் எதிர்பார்க்கக்கூடாது. அருமையான தத்துவம். நான் என் பங்கிற்கு சொன்னேன், சொல்லப்போனால் பெரிய விஷயங்களில் பெருசாக ஒன்றும் சந்தோஷம் கிடையாது. இந்த பணம், படிப்பு முடியறது, காதல், கல்யாணம், வீடு கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்களில் நாம் பெரிய விஷயங்களில் ஜெயிச்சதா நினைக்கும் போது கூட அந்த சந்தோஷம் கொஞ்ச நேரம்தான் இருக்குது. பல சமயங்கள் அந்த சந்தோஷத்தோட இலவச இணைப்பாக வர பிரச்சனைகள் சந்தோஷத்தை விட பெருசாக இருக்குது. ஆனால் அன்றைக்கி பாருங்கள், நான் ஆஃபீஸ்லேருந்து 1000 கவலைகளோட மதிய சாப்பாட்டு வீட்டுக்கு வந்தேன். அன்றைக்கி வீட்டில் மெந்திய குழம்பும் வாழைக்காய் வதக்கலும் இருந்தது. எனக்கு ஒரே சந்தோஷம். அதுக்கப்புறம் ரொம்ப உற்சாகமாக வேலை செஞ்சேன். நான் சொல்லி முடித்த சில நொடிகளில் அந்த குடும்ப தலைவியும் என் மனைவியை உள்ளே தள்ளி கொண்டு போனார். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. ஒரு நிமிடம்தான் பேச்சு நின்றது. அப்புறம் வழக்கம் போல் சொத்து வரி உயர்வை பற்றியும் சென்னை மழையை பற்றியும் பேச ஆரம்பித்தோம்.
5வது நிமிடம் உள்ளே போன அந்த பெண்மணி என்னிடம் வந்து ஒரு தட்டை நீட்டினார். அதில் கொஞ்சமாக மெந்தய குழம்பு சாதமும் வாழைக்காய் வதக்கலும் இருந்தது. அசந்து போனேன். நீங்கள் எதேச்சையாக சொன்னீங்களா இல்லை தெரிஞ்சு சொன்னீங்களான்னு எனக்கு தெரியாது. இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதே தான் மெனு. நீங்கள் சொன்ன உடனே எனக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு. இது சாஸ்திர சம்பிரதாயத்துக்கு விரோதமாக இருக்கலாம், அதை பற்றி பரவாயில்ல. அதாவது துக்கம் கேட்க வருபவர்களை சாப்பிட வாருங்கள் என்று சொல்லக்கூடாது. பொதுவாக சாப்பாடும் போட மாட்டார்கள். மற்றபடி அவர்கள் ஏற்கனவே எனக்கு ஒரு நல்ல ஃபில்டர் காஃபியை கொடுத்து விட்டார்கள். என்றாலும் எனக்கு ஒரு பண்டத்தின் மேல் லயிப்பு இருக்கிறது என்று தெரிந்தவுடன், அதுவும் பேச்சு வாக்கில் தெரிந்தவுடன், அந்த பண்டம் வீட்டில் இருக்கிறது என்று உணர்ந்தவுடன் அதை கொண்டு வந்து கொடுத்த அந்த தாய் அன்பை வர்ணிக்க வார்த்தைகளே இல்லை. வாழ்க்கையில் மட்டுமில்லை, அன்பு காட்டுவதிலும் அப்படித்தான். பெரிய பெரிய விஷயங்களில் தான் அன்பு காட்டுவேன் என்று சின்ன சின்ன விஷயங்களில் அன்பு காட்டுவதை கோட்டை விட்டு விடாதீர்கள். இந்த பாடத்தை பச்சை புடவைக்காரி எனக்கு கற்றுக் கொடுத்தாள். அன்று பெங்களூரிலே காலை 10:45 மணிக்கு சதாப்தியில் வந்து இறங்கினோம். நிறைய லக்கேஜ். போர்ட்டரை தேடினேன். வந்தார். 450 ரூபாய் கேட்டார். நான் வழக்கம் போல் பேரம் பேசினேன். 350 ரூபாய் என்று சொன்னேன். கடைசியில் இருவருக்கும் பொதுவாக 400 என்று பேசி முடித்து கொண்டோம். அவர் சாமான்களை தூக்கி கொண்டு நடக்க ஆரம்பித்தார். நான் நினைத்தேன், அப்படியே ஒரு 20 அடி நடந்தால் வெளியே வந்து விடுவோம், அதன் பின் இன்னொரு 20 அடி நடந்தால் காருக்கு போய்விடலாம் என்று நினைத்தேன். ஆனால் ஒரு மாடி, பல படிக்கட்டுகள் ஏறி பின் அதே அளவு படிக்கட்டுகள் இறங்க வேண்டியிருந்தது. பக்கத்திலேயே எஸ்கலேட்டர் இருந்தது. ஆனால் சாமானை தலையில் வைத்து கொண்டு எஸ்கலேட்டரில் போவது பெரிய ஆபத்து என்று கூறினார். காரில் சாமான்களை ஏற்றியவுடன் அந்த போர்ட்டரிடம் 500 ரூபாய் நோட்டை நீட்டினேன். கொஞ்சம் இருங்க சார், சில்லறை வாங்கிட்டு வரேன் என்று சொன்னார். வேண்டாம், நீங்கள் கேட்ட கூலி 450, அதை பேரம் பேசி குறைக்க பார்த்த எனக்கு அது ரொம்ப நியாயமான கூலி. அதை பேரம் பேசி குறைக்க பார்த்த எனக்கு நானே விதிச்சுக்கிட்ட அபராதம் 50, மொத்தம் 500. என்னை பார்த்து சிரித்து விட்டு அவர் சென்று விட்டார். அது நடந்து 8 மணி நேரம் ஆகியும் அந்த நிறைவு, அந்த மனதில் உண்டான அந்த நெகிழ்ச்சி இன்னும் போகவில்லை. நல்ல மெந்திய குழம்பை மதிய உணவின் போது நீங்கள் உண்டால் இரவு படுக்கச் செல்லும் முன் கையை முகர்ந்து பாருங்கள், அந்த குழம்பின் வாசனை இன்னும் இருக்கும். குழம்பின் வாசனை இரவு வரை இருக்கும். அன்பின் வாசனை ஆயுசு பர்யந்தம் இருக்கும்.
அல்லல் படுவோர் நெஞ்சமெல்லாம் அன்பால் என்றும் நிறையட்டும் என்ற பிரார்த்தனையை பச்சை புடவைக்காரியிடம் வைத்து, இதை பார்க்கின்ற நீங்கள் இந்த நாளைப் போல் இனி வரும் நாட்களையும் இனிதே கழிக்க வேண்டும் என்று அவளை வேண்டிக் கொண்டு உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.